ஒடுங்கால் உருகி உள்ள முருகி ஒரு கிளாஸுக்காக தொழில் பண்ண வந்தேன் பரம்பொருளே இதை தானை என்பான் கத்தி என்பான் கத்திரி என்பான் இறைவா உன்னை நம்பி தொழில் பண்ண வந்தேன் பரம்பொருளே மல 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 வேண சேவிங் பண்ணவா கிடுக்கிடு என்ன முடி எட்டவா மல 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 மழை கிடு கிடு என்ன முடி எட்டவா வாங்க வாங்க உட்காருங்க என்னப்பு ஆளே காதா சொல்லுங்க ஏப்பு சிகை அலங்காரமா முக அலங்காரமா முகந்தே முகந்தானா அட்டக்கா பில் கால்கா ரொம்ப பழைய மூஞ்சியா இருக்கு அது இருக்கட்டும் உள்ளூரா வெளியூரா என்ன எருந்தடிச்சு போய் உட்காந்துருக்கீங்க அதுல காணா ஆஹா நம்ம வெளியூர்னால இவங்க கிட்ட கட்சி தேட்டான் யோசனை எல்லாம் பலமா இருக்க என்ன தெரியலையா வடக்கத்துல வெங்கசாய மகன் தான் நானு அட்ட பாவி உள்ளூரா போதே சொல்றேன் ஏ

அத்தனை ஒருத்தனை முன்னாடி அந்த கிட்ட இவரை அடிக்க அவமானப்படுத்தி விட்டான் என்ன ஏன்னு ஒரு ஆழ்த்த நீ அந்த நீ பெரிய நீருக்கு விட்டு வந்தோம் இல்லன்னா தாயை வெட்டி ஆத்துல விட்டு வந்து மாட்டோம் ஊரு தாண்ட தாண்டி விட்டுருப்பேன் நீ எனக்கு என்ன இருந்துச்சேன் இப்போ மட்டும் என்னன்னு

இன்னைக்கு நம்ம குடும்பத்துக்காக இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பத்து வருஷமா கேப்பாரத்து புறமுக இருந்த கருவமரத்தில வெட்டி விட்டேன்னு ஊர் தயார் சொல்லி போலீஸ்ல பிடிச்சு கொடுக்க சொன்னேன் அன்னைக்கு ஆயிரம் மீன் குத்தி போகும்போது ஐயாயிரம் ரூபாய் பெருமாள் உள்ள மீனை ஞாயிறு பேசி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விளைய விட்டேன் நாமளும் ரோசத்துக்கு ஆத்த மாட்டாம ஒட்டி கட்டியா விலையை கொடுத்து வாங்கி நட்டப்பட்டு போனேன் இப்படி ஒன்னா ரெண்டா நம்ம குடும்பத்தை பண்ணி ஆக்கினேன் இன்னைக்கு எவ்வளவு இந்த ஊருக்குள்ள பொண்ணு எடுக்க வந்தாலும் பொண்ணு கொடுத்து வந்தாலும் மாயாண்டி ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டேன் செய்யறேன் அதை இன்னைக்கு நம்ம குடும்பத்தை பத்தி நல்ல வார்த்தை சொல்றது நம்ம வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடக்கிறது அதனால தான் அவங்க அண்ணன் முப்பத்தஞ்சு வயசு ஆகி கல்யாணம் பண்ணாம கட்ட சம்சாரியா இருக்கேன் ஆத்திரம்தான்டா அவங்க கருவு இருக்கணும் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் பேசாம இருங்கடா

மறுபடியும் கண்ட ஆரம்பா இந்த தமிழ்நாடு உருப்படவே உறுப்பினார் எங்க பார்த்தாலும் கண்ட கச்சரவு வெட்டு பூத்து ஜாதிக்கிறவரை வெடி கொண்டு எங்க போய் முடிய போடுற நாடு என்ன நேரம் எங்க பின்னால ஒருத்தனா ஒருத்தனா எதை ஒருத்தின் உறுதி வாயை விட்ட

முடியாது செருப்பு எங்க போட்டேன் அது எத்தனை கிலோமீட்டர் காக்கிட்டு கிடக்கும் உம் என்ன ஆ வீடு போய் சேர்ந்து நீ மூணு நாள் சென்று வருவ பொருள் இருக்க பா அண்டு தலை எப்படி ஒருத்தன் வீட்டுக்கு கல்யாணம் ஆக இருந்தாலும் மிரட்டி விட்டார்ல தலவம் பார்க்காம சொன்ன அடுக்கு மழையாக அந்த அடத்துக்கு தான காசு

இந்த சொன்னா தூங்கக்கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வனை வச்சுட்டான் எடுக்கிற செய்வனைய எடுக்கிறேன் எடுக்கிற யாரு ஆ இப்ப மட்டும் தொங்குற இதை முதலே பண்ணிக்கலாம்ல இப்ப நீ படுக்கிற நாங்க நான் உருக்குள் பால வேருக்கியாதிரு சொல்லுகியே எங்கே கிட்டே வா அங்க

கழுது மோட்டர் பேர் அடிச்சு என்ன பண்றது தெரியல என்ன பண்றேன் இல்லையா நான் இருக்க போய் நீ ஏன் கவலைப்படுற ஏ நீ என்ன பண்ண போற அஞ்சு நிமிஷத்துல கழிச்சு மாட்டிடுறான கட்டிங்கல இருந்து பிட்டிங் வரைக்கும் கலை வந்த கல கேளு ஆமா அண்ணா புண்டு நடக்குறாரு எங்க பிரி இங்க பாரு இத மட்டும் இன்னைக்கு ஃபிட்டிங் பண்ணிட்ட நீ சாப்ற சாரம் ஏன் செலவியா தெய்வமே தெய்வமே ஐயோ தெய்வமே கடவுளே இங்க எந்திரிக்கிட்டா எந்திரி கிட்டா

புதி ஆ பழைய வெள்ளைய தேவ பாஞ்சாலம் குறிச்சியில் வெள்ளையனா வெச்சினேன் வீராங்கிறான் வெச்சினேன் ஏதா உதாரம் வாங்க வட்டத்தை பட்டு நின்றுக்குருவான் ஏதோ பசியோட இருக்கும் <streaming> <authorized accessoyu> <Laboratorani> தம்பி யா ஆம்பளை பிள்ளையா இருந்தா ஒருத்தன் அண்டி படைச்சு விட்டுட்டு சும்மா இருந்திடலாம் பொம்பளை பிள்ளைய போச்சு அதை ஒருத்தன் கையில ஒப்படைக்கிற வரைக்கும் நாம தான் பொறுப்பா பாத்துக்கணும் அதுக்கு நம்ம விட்டா வேற யாரு பாருக்க அந்த பொண்ணு கடையில ஆளு குட்டியில பார்த்துட்டு ஒத்தையில கஷ்டப்படும் நீ உங்க கூட மாட ஒத்தா செய்ய இன்னைக்கு உங்க கவலுக்கு நான் இருக்கேன் ஏய் அவசரப்பட்டு காதல் ஒண்ணுக்கு போயிடாதீங்க அதே பாப்பா என்ன வயலு ஒரு எட்டு நாளுக்கு பிடி தம்பி என்ன பிடினே பூமா இருக்கு பிடி கொடு பக்கத்து ஊரு ஒன்றரை கிலோமீட்டர் மழை அப்படி பெய்து இந்த ஊரே அப்படி அநியாய ரயில் எடுக்கணும் நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல யார் தும்புக்கும் போறது இல்ல நம்ம உண்டு நம்ம சோடி உண்டு போயிடுறது என்ன பொறப்பு

வலிக்குது கால் வலிக்குது இடுப்பு வலிக்குது நெஞ்சு வலிக்குது தனித்தனியா பிரிச்சிருப்பா என் கூட செலவாகும் போது எவ்வளவு செலவானாலும் நான் கொடுக்க போறது கிடையாது நீதான் தான் போற அப்புறம் என்ன

ஒன்னா இந்தா தா என் பழைய பைக்கி சேர்த்துக்க நாளைக்கு ரோட்ல போறப்ப கூப்பிட்டு கேட்கிற கூடாது என்ன காசு பண்ணமுன்னா எனக்கு பெருசு இல்ல மரியாதையும் கொஞ்சம் பாக்கற மாதிரி இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் போல இருக்குமே கொஞ்சம் இல்ல ஒரு குட நிறைய சாப்பிடணும் மன்னிஷ மன்னிஷ் போ கொஞ்சம் ஊத்துடி ராஜாட்டி அங்க அந்த

அது புரியுமா. <laughs> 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 <laughs>